வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். Radhakrishnan Farms sales video வர்றதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ரெண்டு நாள் ஆகு. மாடு கிடைக்கலைங்க. மாடு நாளைக்கும் போகிறேன். மாடு கிடச்சுன்னா உடனே உங்களுக்கு வீடியோ கம்மியான ரேட்டில் போடுறேன். வேறு அளவுலலாம் ஒன்றும் இல்லை. தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சமாசனம் என்னங்கன்னா, இன்னொரு சமாசனம் என்ன, ஷார்ட் வீடியோவாக வந்து நூறு வீடியோ எடுத்து ஒரே நாள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வீடியோ, அதுக்கான வீடியோ தயார் பண்ணி நாளைக்கு நேம போட்டுன்னு நினைக்கிறேன். நூறு வீடியோ ஷார்ட் வீடியோ. இந்த நூறு வீடியோவும் ஷார்ட் வீடியோவும் ஒரே நாளில் பல கருத்துக்களோடு தான் வரும். அதுக்காக ஒரு டம்மி வீடியோ வராதுங்க, கருத்துக்களோடு தான் வரும். சேல்ஸ் வீடியோ வந்து கண்டிப்பாக ரெண்டு நாள் ஆகு. நாளைக்கு வந்துச்சுனாலும் சாயங்காலம் டைமாக போடுறேன். இல்லைனாலும் அட்டமான சூர்த்து மாடுகள்லாம் இருக்குது, பார்க்கலாம் எப்படி நடப்பு என்னன்ட்டு. இப்போ அதே பேரில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்னொரு தகவல் எப்படின்னா, சூப்பர் நேப்பியருக்கும் மக்காச்சோள நேப்பியருக்கும் என்ன வித்தியாசம் போட்டு நிறையா பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. அது வளருதா இல்லை மக்காச்சோள நேப்பியர் வளருதா அப்படின்ட்டு. இது நான் நிறையா வீடியோவில் முதல் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள நேப்பீர் சூப்பர் நேப்பீரோட வளர்த்தி அதிகம். இது வந்து மக்காச்சோள நேப்பீருங்கன்றது முன்னால் சாலைக்கு முன்னால் வந்தவங்களுக்கு தெரியும். வளர்த்தி வந்து கண்டிப்பாக இது ஒரு வாரம் அது ஒரு வாரம் நடுங்க, கண்டிப்பாக வந்து இது ஒரு நாலு விரல் எச்சா தான் இருக்கும், அது ஒரு நாலு விரல் கம்மியாக தான் இருக்குது. எது மக்காச்சோள நேப்பீர் வளர்த்தி நல்லா இருக்குது. தண்டுக்கு திங்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பீரை விட நல்லா திங்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று இல்லை, சூப்பர் நேப்பீர் அதை அதைத்த இப்படி விற்கிறதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. நான் இந்த சாய் ஆட் பண்ணின்னு வரும் பாருங்க, அவர்கிட்ட நான் விதை வாங்கினேன். அவர் கரெக்டாக எப்போ பிடிச்சே நம்ம லைனில் இருக்கிறாருங்க. அவர் ஆட்டு பண்ணதில் வச்சு அவர்கிட்ட விதை வாங்கி நான் போட்டிருந்தேன் நம்பிக்கையாக. அந்த விதை பார்த்தீங்கன்னா பக்காவாக தண்டு வேறு இப்போ அறுத்து போட்டாச்சு. இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுவேன். அது வந்து சூப்பர் நேப்பியருங்க. அது பழைய கட்டையாயிடுச்சு. கட்டை பூரம் பார்த்தீங்கன்னா இடையிலெல்லாம் காஞ்சிக்கு. நம்மள ஏரியாவில் பூரா சல்லிக்காடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் பற்றாக்குறை. தண்ணி இருக்கிற தண்ணியுமே எடுத்து வர்றதுக்கு தோப்பு இருக்கிறதுனால அதுக்கு வாசிட்டு மிச்ச தண்ணி தான் இது பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது இல்லாமல் இந்த அமெரிக்கா நேப்பியர் கொஞ்சம் நட்டுருந்தேன். அது ஒன்றும் சக்ஸஸே பண்ண முடியல. ஒரு ரெண்டு மூணு பக்கம் அது விதை கொடுத்துருக்குறேன். அவங்க ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் அடுத்து மழை காலத்தில் கொஞ்சம் நடலாம்ட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். ரெண்டு ஒரு நாள் வீடியோ வந்துடும். ஷார்ட் வீடியோ நூறு வீடியோ போட போகிறேன். நூறு வீடியோவுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.